நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani.
Very very good morning and have a good day.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், அருமையா இருக்கிறேன்.
ஓகே.
லைட்டா கொஞ்சம் தடிமன், ஆனா பரவாயில்லை, சுகமாகும் என்ன.
ம் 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 சரி, ஆமா.
ஓகே, நாட்டுல உலகத்துல எல்லாம் பயங்கரமா பல பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கண்ணே.
ம்
எல்லா விஷயத்தையும் பேப்பர்கள் கொண்டு வந்திருக்குது, சொல்ல போறோம்.
ம் ம்
சகல கட்சிகளினதும் வேட்பாளராக ரணில், ஐதேகவின் உப தலைவர் ரவி கருணாநாயக் அறிவிப்பு, நாடு முன்னேறி உள்ளது என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
வட்டி வீதங்கள் அதிகரிக்குமா என்று சொல்லி ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. இந்த மத்திய வங்கி பிரச்சனையோடு போய் கொண்டிருக்கிறானே, அதன் மூலமாக இந்த செய்தி வந்திருக்கு.
ம் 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 சம்பள பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா வட்டி வீதங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இல்லை, குறைய வாய்ப்பு இருக்கிறதாக கொஞ்ச நாளைக்கு முதல் சொன்னாங்க. எனவே இந்த காலத்துல என்ன மாதிரின்னு சொல்லி தெரியல, பாப்போம் வேணாம்.
ஓகே.
ம்
சவால்களை கண்டு தப்பியோட வேண்டாம், மட்டக்களப்பில் ஜனாதிபதி அறிவிப்பு, கிழக்கில் 5 வருடங்களில் பரந்த அபிவிருத்தி என்கிறார்.
ம்
மட்டக்களப்பில் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றின அந்த நேரம் வந்து நிறைய விஷயங்களை சொன்னார்.
ம் ம்
என்ன, இந்த ஜனாசாக்களை எரித்தமை தொடர்பாக நீங்க எல்லாருமே ஒரு கோபமான மனநிலையில தான் இன்றைக்கு வரைக்கும் இருப்பீங்க.
ம் ம் ம்
ஆனா அதுக்கு இதுதான் காரணம் என்று சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த காசாவில் நடைபெறுகிற போருக்கு நான் என்ன மாதிரியான மனநிலையோடு இருக்கிறேன் என்றதை சொல்லியிருந்தார்.
ம் ம்
பல தன்னிலை விளக்கங்களை வந்து கொடுத்திருந்தார்.
ஓகே.
ரணில் அறிவிப்பை விடுக்கும் போது சில தரப்பினருக்கு கால்கள் நடுங்கும், விரைவில் தகவல் வரும் என்கிறார் அமைச்சர் மனுஷ நாணயக்காரர்.
ம் ம் அதான், அது பொருளாதாரம் தொடர்பாகத்தான் சொல்ல போறாருன்னு சொல்லியிருந்தாங்க.
புதன்கிழமை என்னென்ன சொல்ல போறாராம்? பொது தேர்தல் சம்பந்தமா சொல்ல போறாருன்னு சொல்லிக்கணுமே.
ஆனா பொது தேர்தல் கொஞ்சம் டூ ஏர்லி என்ன.
அப்படியா?
ஆமா, பாப்போம்.
ஏன் 2 மாதம் தானே இருக்கு?
இருக்குதான். ஆனா தெரியும் தானே எங்களுடைய ஆட்கள் கடைசி நேரத்துல தான் டக்குன்னு எல்லாம் செய்வாங்க.
நீங்க தேர்தலுக்கு எதிரானால் தானே, இப்ப எப்படியும் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க. நாட்டில் டீல், அதான் பாப்போம் ப்ரோ, பொறுங்க ப்ரோ.
தேர்தலே நடக்காது ப்ரோ. சரி சரி.
நாட்டில் டீல் அரசியல் சதி அதிகரிப்பு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கோருகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ஓகே.
இந்தியாவுக்கு பிரதமர் மோடி என்றால் இலங்கை கியார், ஐதேகவின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தனம் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
நாடு வங்குரோத்தில் இருந்து மீண்டு வந்து விட்டதா, மக்கள் தீர்மானிக்க முடியாது என்கிறார் ஹர்ஷ டி சில்வா.
ஓகே.
தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி ஆக்கப்பூர்வமானதாக அமையாது, விரிசல் காயங்களே ஏற்படும் என்கிறார் சம்பிக்க.
ம் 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 ம்
அது என்னவோ உண்மைதான். ஒரு நாளும் தமிழ் ஜனத்துக்குள்ள ஒற்றுமை வர போறதும் கிடையாது.
அது சரிதானே.
தங்களுக்கு தீர்வு அல்லது தங்களுக்கு தேவையான ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்ட போறதும் கிடையாது. தாங்களும் ராயினும் இருக்கிறவரையும் விடாயினும்.
தலைவரும் அப்படி சிஷ்யர்களும் அப்படின்னு சொன்னா பிரச்சனை தானே.
முழு சனத்துக்குமே அப்படி ஒரு பழக்கம் ஒன்று இருக்கண்ணே.
ம் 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 ஓகே.
தினக்குரல் பத்திரிகை இலங்கைக்கான ஆகஸ்ட் மாத வருகை பிற்போடப்பட்டது.
ம்
தேர்தலுக்கு முன்னர் மோடி வரமாட்டார்.
ம்
வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரின் ஒரு நாள் விஜயத்தை அடுத்து இந்த முடிவு என்றும் தகவலாம்.
ம் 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 ம்.
அப்ப மோடி ஐயா இப்போதைக்கு இல்ல.
அப்ப புது ஜனாதிபதியோட தான் பேச போறார் அவர்.
ஓ, அதுவும் பழக்கமான நண்பர் தானே, அப்ப பேசலாம்.
ம் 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 ம். சரி.
புலிகள் மீதான தடையை நீக்க பிரிட்டன் மறுப்பு, வேண்டுகோள் நிராகரிப்பு.
ம்
தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை தொடர்ந்தும் தொடரும் என்று சொல்லி இப்ப பிரிட்டன் சொல்லியிருக்கு.
ம். ஆமா, பிரிட்டன்ல அதற்கு எதிராக ஒரு தாக்கல் செய்யப்பட்ட மனு தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
அங்கேயும் காரணம் என்ன தெரியுமா?
ம்.
எங்கடாக்கள் செய்கிற வேலை அப்படி.
எங்கடாக்கள். ஆஹா.
விஜயதாசவின் எம்பி பதவி பறி போகாது, நடவடிக்கை எடுக்க மொட்டு தயக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
ஆள்கடத்தலுக்கு 5 தொடக்கம் 10 வருட சிறை, 20 லட்சம் ரூபாய் அபராதம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்.
மனித கடத்தல ஈடுபட்ட குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டது என்று சொல்லி சொன்னா 20 லட்சம் ரூபாய் அபராதம் அடிச்சு 5ல இருந்து 10 வருஷம் ஜெயிலுக்குள்ள தள்ளுவோம் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆ. ம் ம் ம்
மஹிந்த ரணில் அனுரவை விரும்பாத சூகா தரப்பினர், அதனாலேயே சஜித்தோடு இணைவு என்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்.
கடும் விமர்சனத்துக்கு மத்தியிலும் மீண்டும் ஜனாதிபதி முயற்சி, சட்டமாதிபருக்கு பதவியை நீடிப்பதில் தீவிரம்.
ஓகே.
அவரும் விடுற மாதிரி இல்ல.
ம்
வடக்கு காற்றாலை மின் உற்பத்தி அத்தானி நிறுவனத்திற்கு அனுமதி மறுப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும், பசில் லான்சானி மோதலால் ரணிலின் பிரச்சார ஏற்பாடுகள் சீர்குலைவு, மொட்டை கைவிட மறுக்கும் ரணில் என்று சொல்லி இன்னொரு செய்தியும் வந்திருக்கு.
ம். ஆஹா.
சவால்களை கண்டு தப்பியோடக்கூடாது, மட்டக்களப்பு இளையோருக்கு ஜனாதிபதி அறிவுரை. பாடசாலைகள் இன்று வழமை போன்று இயங்கும் கல்வி அமைச்சு அறிவிச்சிருக்கு.
ம்
ஜனாதிபதியும் நீதி அமைச்சரும் நீதித்துறையை அச்சுறுத்துகின்றனர். சட்டத்தரணிகள் அமைப்பு கடும் எச்சரிக்கையாம். என்ன இப்படி ஒரு சிக்கலும் இருக்குது.
ம்.
என்ன யாராவது இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னா அதுலயும் பிரச்சனை என்று இழுக்கிற.
ஓகே. நீதியரசர் விவகாரத்தில் தான் இந்த பிரச்சனை போல. ம் ம்
தமிழன் பத்திரிகை அவசர பாராளுமன்ற கூட்டம் 27, 28ஆம் தேதிகளில் விசேட சபை அமர்வு, 26ஆம் தேதி ரணில் நாட்டு மக்களுக்கு விசேட உரையாமல்.
ம் ம்
நாட்டின் எதிர்காலத்திற்காக உண்மையை சொல்ல வேண்டும் ஜனாதிபதி ரணில் என்று சொல்லி இன்னொரு செய்தியும், மார்ஷலாகினார் சரத் பொன்சேகா.
ம்.
சரியா, அவருக்கு வந்து பதவி உயர்வு விரைவில் வழங்கப்பட இருக்கு.
ஓகே, பதவி உயர்வு. ம் ம்
முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவு உயர்ந்தது என்று சொல்லி ஒரு செய்தியோடு, இந்திய மீனவர்கள் 18 பேர் இலங்கை கடற்பரப்பில் வந்து கைதாமன்னு, காதலனை நம்பி சென்ற சிறுமி இளைஞர்கள் ஐவரால் வன்புணர்வு, காதலன் உட்பட அனைவரையும் கைது செய்தது போலீஸ்.
ம் ம்
இது என்ன சொல்றேன்னு தெரியல.
ம். வலிமையாக இப்படி நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு தீர்வு காணையில சமூகம் தான் கொஞ்சம் அக்கறையா இருக்க வேணும்.
காதலிக்கத்தான் வேணும்.
ம்.
காதலிக்க சமூகம் என்ன ஒரு தடவை போனுக்குள்ளேயும் போய் பூரவாயிலும்
அது சரிதான். வீட்டில் பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்றதை அவதானமாக பெற்றோர்கள் பார்க்க வேணும்.
அப்பா அம்மா பார்க்கணும். ஓகே, ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சுதந்திரங்களை கொடுத்து வளவுங்க. சரி, அவ்வளவுதான் சொல்லிடலும்.
ம் ம் ம்
தினகரன் பத்திரிகை என்ன, கைத்தொழில் துறையை மீள கட்டி எழுப்பல் சிறு நடுத்தர கைத்தொழிலாளருக்கு விரைவில் சலுகை கடன் திட்டம், 2000 கோடி ஒதுக்கீட்டில் 4 கடன் வசதிகள் அறிமுகம்.
ம் ம்
இந்த செய்தி பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்கேன்.
ம்
ECGOL பருவர்கள் 10 நாட்களுக்குள் வெளியீடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்.
வங்குரோத்திலிருந்து விரைவில் வளமைக்கு வந்தது இலங்கை மட்டுமே பெருமை, ஜனாதிபதி ரணிலையே சாரும் என்று சொல்லி ராஜித சேனாரத்ன அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இப்ப வெராட்டியும் வந்த மாதிரி காட்டுறாங்களோ தெரியல. ஆ ஆ.
சிரிக்க மட்டும்தான் முடியும் என்னால.
ம் ம்
திருமலை சிலாபம் பொத்துவில் கடற்பிரதேசத்தில் பலத்த காற்று கடல் கொந்தளிப்பு குறித்தும் எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
சிறார்களுக்கு பரவும் வைரஸ் நோய் தாக்கம் அதிகரிப்பாம் என்ன.
ம்
பறவை காய்ச்சல் பரவல் இலங்கைக்கு ஆபத்தில்லை, சுகாதார அமைச்சர் விளக்கம் சொல்லியிருக்கு.
ம்
பஸ் முச்சக்கர வண்டி விபத்தில் 2 இளைஞர்கள் பலி, 2 படுகாயம்.
ம்.
ரத்தினபுரியிலிருந்து யாழ் செல்கையில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு.
ஓகே.
ஓகே, வரலாற்றில் முதல் தடவையாக ரயிலில் பொசன் பக்தி கீதம் வந்து இசைக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்.
ஓடுகிற ரயில்ல பட்டி கிட்டியெல்லாம் கள்ளட்டி மேல ஒரு டென்ட் ஒன்று அடிச்சிட்டு அதுல வந்து பொசன் கீதம் இசைச்சிருக்கிறோம்.
வித்தியாசமா இருந்திருக்கு மேல.
ஒற்றுமையாக இருக்கிறது பார்க்க.
சரி.
இந்த மாதிரி பல விஷயங்களை சுமந்து வந்தது இன்றைக்கு தினகரன் பத்திரிகை.
ஓகே.
இவ்வளவுதான விஷயம்.
ம்
சந்தோஷமா எல்லாரும் கவனமா இருங்கோ.
ம் ம்.
விபத்துக்கள் கூடி போச்சுது, ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது. வாகன சாரதிகள் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்கோ. தயவு செய்து சுய சிந்தனைகளோட வேலைகளை செய்யுங்க. சரியா?
எனவே எப்பவுமே பாதுகாப்பாக இருங்க, விழிப்புணர்வோடு செயற்படுங்க.
ஓ மன்னன், கட்டாயம் நாளைக்கு சந்திக்கிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.